Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. அந்த வழியாக வந்து நம்ம ஈஸ்வரியும் வராங்க. ஈஸ்வரியை பார்த்ததும் பாக்கியா போயிட்டு எப்படி இருக்கீங்க அத்தை, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஈஸ்வரி பேசாமல் போகிறாங்க. என்ன அத்தை நான் பேசிட்டே இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக போனால் என்ன அர்த்தன்றாங்க. எதுக்காக உங்ககிட்ட பேசணும் சொல்லு, நான் எதுக்காக உங்ககிட்ட பேசணும் பாக்கியா, நான் எப்படா வீட்டை விட்டு போவேன், சந்தோஷமா இருக்கலாம் நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு நீ இருந்த, எதுக்காக என்கிட்ட நீ பேசுறேன்னதும் என்னத்தை பேசுறீங்க, நான் எப்போ சொன்ன அப்படி, நான் அப்படி சொல்லவே இல்லை, நீங்கள் வந்து என்கிட்ட பர்மிஷன் கேட்டிங்களா, இல்லை நான் போகிறேன்னா சொன்னீங்களா, என் பையனை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது, நான் வீட்டை விட்டு நீங்கள் போகிறேன்னு சொன்னதும் அதுக்கு மேலே என்னால் என்ன பதில் பேச முடியும்னு சொல்லுங்கள். நீங்கள் விருப்பப்பட்டதை தான் இப்போ வரைக்கும் நான் செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு ஆன மருமகளாக இருக்கட்டும் ஆகாத மருமகளாக இருக்கட்டும் இப்போ வரைக்கும் நான் உங்களுக்காக எல்லாமே செஞ்சிட்ருக்கேன். இப்போவும் நீங்கள் எங்களை மட்டும்தான் குறை சொல்லுவீங்களா அத்தை, அப்போ கூட நீங்கள் வந்து எதையும் பேச மாட்டீங்கல்லன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் ஈஸ்வரி ஃபீல் பண்ணிட்டு என்னால் அந்த வீட்டில் இருக்க முடியல, மனசுக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எதுவுமே புரியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. அத்தா நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாமல் இருங்க, இது உங்களுடைய வீடு அத்தா, நீங்கள் எப்போ வரணும்னு தோணுனாலும் நீங்கள் தாராளமாக இங்கே வந்துடலாம்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. ஈஸ்வரி என்ன செய்ய போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.